sravanthi Chokarapu ஆந்திராவின் கதிரியில் ஆதம் மற்றும் அன்னபூர்ணா ஆகியோருக்கு பிறந்தார். இவர் Tollywood படங்களில் பணிபுரியும் இந்திய நடிகை ஆவார். யூடியூப் தொகுப்பாளராக தனது வாழ்க்கையைத் தொடங்கினார். அவர் மா டிவி மற்றும் ஜெமினி சேனல் போன்ற பல நிகழ்ச்சிகளில் தோன்றினார். மகான்காளி படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் ஸ்ரவந்தி. முகச்சித்திரம் படத்திலும் நடித்துள்ளார். ஓடிடி பிக் பாஸிலும் பங்கேற்றார். பிக் பாஸ் நான் ஸ்டாப் இந்திய தெலுங்கு மொழி ரியாலிட்டி டிஜிட்டல் தொடரான பிக் பாஸ் நான் ஸ்டாப்பின் முதல் சீசன் மற்றும் ஸ்டார் இந்தியாவின் ஸ்ட்ரீமிங் தளமான டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் பிரத்யேகமாக வெளியிடப்படும் முதல் தொடர். சீசன் பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று நாகார்ஜுனா தொகுப்பாளராக அறிமுகமானது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.